கவி சக்கரவர்த்தி கம்பரை பற்றி சொல்கிறேன். இங்கே கம்பராமாயணத்தில் நம்ம கம்பர், அவர் கும்பகோணத்தில் தேரழுந்தூருங்கிற ஊரில் பிறந்தவர். அவருக்கு அந்த காலத்தில் சோழ மன்னர்கள்லாம் Tamil மேலே ரொம்ப பற்றுள்ளவங்க. Tamil புலவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆதரவு கொடுத்து அவங்கள தங்களுடைய சபையில் வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பாங்க. அதுவும் கவிச்சக்கரர் மேலே சோழ அரசு ரொம்ப பிடித்தமான கவிஞர் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் தான். கம்பன் அவர் என்ன செய்வார், அவர் கம்பனுடைய தலைமைக்கு தன்னுடைய பக்கத்துலேயே ஒரு சீட்டை போட்டு அவரை உட்கார வச்சிருப்பார். எத்தனையோ புலவர்கள் இருப்பாங்க, அவ்வளோ புலவரோட இவர் சிறந்தவர் அப்படிங்கிறனால அவருக்கு ஒரு பக்கத்தில் ஒரு சேரை போட்டு அவருக்கு மரியாதை கொடுத்து அவர் உட்கார வச்சிருப்பாங்க. இது வந்து கம்பருக்கு கொஞ்சம் பெருமை, மற்ற எல்லாரோட நம்ம கொஞ்சம் உயர்வானவன், நமக்கு சமமாக கடவுள் இறைவன் அரசன் நம்மளை வச்சிருக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் பெருமையாகவே இருப்பார். அப்படி இருக்க பொதுவாக ராஜா வந்து முதல் நாள் வரும்போது எல்லாரும் சபையில் உள்ள எல்லாரும் புலவர்களோ சேனாதிபதியோ மந்திரிகளோ எல்லாரும் மக்கள் எல்லாம் எந்திரிப்பாங்க. அப்போ மறுநாள் வரும்போது இவர் வராரு, ராஜா வராரு, இவர் எல்லாரும் எந்திரிக்கிறாங்க, கம்பர் எந்திரிக்கலை. அப்புறம் எல்லாரும் என்னடா அவர் எந்திரிக்கல, அப்படி அப்படி ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, 10 நாள் 15 நாள் அப்படி கம்பர் வந்து எப்பவுமே மன்னர் வந்து எந்திரிக்காமல் தன் பாட்டில் உட்காந்துருக்கு. ஏன்னா நான் அவர் நாடாளுறோன்னா நான் கவி சக்கரவர்த்தி, நான் கவிக்கே தலைமையானவன் சொல்லி அந்த பெருமை கொஞ்சம் கர்வத்தோட அவருக்கு நான் தாங்கிற ஒரு கர்வத்தில் அது எந்திரிக்காமல் உட்காந்துருக்காரு. இது ராஜாவுக்கு கொஞ்சம் மனசில் கவலை கொடுக்குது. என்னடா நம்ம வர்றோம், எல்லாரும் எந்திரிக்கிறாங்க, இவர் நம்ம இவ்வளோ மரியாதை கொடுக்குறோம், அவர் நமக்கு மரியாதை கொடுக்கலையே. அப்போ அது அதே கவலையில் அவர் எப்படி அவரை தண்டிச்சுட்டா உலகம் நம்மளை பழிக்கும், Tamil புலவரை தண்டிச்சுட்டாரு மகாராஜா அப்படின்னு சொல்லி நம்மளை Tamil உலகம் நம்மளை கேவலமாக பேசும். அதனால் ஒன்றும் சொல்ல முடியாமல் மனசில் வச்சுட்டு ரொம்ப மனசு வருத்தப்படுவார். தூக்கம் இல்லை, சாப்பிட பிடிக்கல, ஏன்னா மற்றவங்களும் நம்மளை மட்டமாகவோ கேவலமாகவோ அவமரியாதை நினைப்பாங்களே, இது ஏன் அந்த கவிதை புரியாமல் நம்மளை அவமரியாதைப்படுத்துகிறாரு, எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருக்கல. அவருடைய மனைவி கேட்பா, ஏன் கவலையாகவே இருக்கிறீங்க எப்போ பார்த்தாலும் அப்படிங்கிறப்போ அப்போ தான் அவர் சொல்லுவார், இந்த மாதிரி கம்பரை நான் ரொம்ப சமமாச்சு ரொம்ப மரியாதை கொடுத்தேன், அவருன்னா தினம் நான் சபைக்கு போகிறப்போ எல்லோரும் எந்திரிச்சு எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அவர் எந்திரிக்கிறது இல்லை, அது எனக்கு அவமானமாக இருக்குது, அதனால மற்றவங்க என்னை கேவலமாகவும் நினைப்பாங்கல்ல, அது ஏன் அவர் புரிஞ்சிக்காமல் அப்படி இருக்காருங்கிறப்போ அப்போ இதுக்கு என்ன செய்யலாம், அப்போ எப்படி பண்ணால், அதனால எனக்கு சாப்பிட பிடிக்கல, தூக்கம் பிடிக்கல, மனசு ரொம்ப கவலைப்படுது அப்படிம்பாரு. சரி, அதுக்கு எப்படி மாற்று கண்டிப்பாருன்னு அவள் வந்து தன்னுடைய அங்கே அந்த அரண்மனையில் அவங்க தோழிகள் இருப்பாங்க, அவங்க இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்பா, என்ன செய்யலாம் ராஜாவோட கவலையை பார்க்க என்ன செய்யலாங்கப்பா. அந்த அரண்மனைலாம் அந்த டான்ஸ் நடனம் ஆடுறதுக்கு நாட்டிய பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு தாசிகள்னு பேர். அதில் ஒரு வயசானவா கொஞ்சம் அனுபவம் உள்ளவா, அவள் வந்து அவர் பொன்னி, அவள் பேர் பொன்னி, அவட்ட சொல்லுவாள், இந்த மாதிரி ராஜா ரொம்ப கவலையாக இருக்கிறாரு, தூங்க மாட்டேங்கிறாரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு, எப்பவும் யோசனையாகவே இருக்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படின்னா சரி நான் நாளைக்கு நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லி மறுநாள் சபையில் டான்ஸ் ஆடுறேன். டான்ஸ் ஆடி முடிச்சோன்னே ராஜா வந்து அவளுக்கு பரிசு கொடுக்கக்குள்ள போக சொல்கிற, மன்னா உங்கள் முகம் ரொம்ப கவலையோடு இருக்குதே, ஏதோ மனசில் வச்சு ரொம்ப கவலைப்படுறீங்க, அது என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கம்பன் வந்து நான் ரொம்ப அவரை உயர்வாக மதிக்கிறேன், ஆனால் அவர் என்ன கொஞ்சம் கூட மதிக்காமல் எனக்கு மரியாதை தர மாட்டேங்கிறாரு, அதே எனக்கு தூங்க முடியல, சாப்பிட முடியல, நிம்மதியாக இருக்க முடியலங்கிறப்போ அதுக்கு ஒன்று ஒன்று சொல்லி கவலை விடுங்க, நான் அதை மாற்றுறேன், அந்த கம்பனை உங்களுக்கு பணிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாள். இவர் எப்படி செய்வான்னு இவர் யோசிக்கக்குள்ள மறுநாள் என்ன பண்ணால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போவாள். கம்பருக்கு என்ன பழக்கம்னா தினம் கோயிலுக்கு போகிற பழக்கம் உண்டு. கோயிலுக்கு போய்ட்டு வரக்குள்ளே அவர் அப்படி தடுமாறி அவர் முன்னாடி தடுமாறி விழுற மாதிரி ஒரு நடிப்பாள். உடனே அடாடா அடாடா அவர் அப்படின்ட்டு நாலு பேர் அவரை தூக்குற மாதிரி நடக்க முடியாத மாதிரி பக்கத்தில் வீடு. உடனே எல்லாம் உடனே இவ சொல்கிறா, ஐயா எங்கள் வீட்டுக்கு வரணும் ஐயா, என்னை காப்பாற்றுனீங்க, எங்கள் வீட்டுக்கு வரணும் என்னன்னா இவரும் சரின்னு அந்த வீட்டுக்கு அவள் தாசி அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாரு. உடனே அவள் அங்கே போய் அவருக்கு உபசாரம் பண்ணுறா, டான்ஸ் ஆடுறா, பாட்டு பாடுறா, எல்லாம் பண்ணோன்னா அப்போ தான் அப்படிப்பட்டவங்க காசுக்காக தான் அவங்களாம் ஆடுவாங்கன்னு இவர் உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் ஒரு புலவர் தான், ஆனால் என்கிட்ட என்ன வேணும், நீ எனக்கு சொன்னால் நீ கேட்குறத கேளு, உனக்கு என்ன வேணாலும் தரேன் அப்படிங்கிறப்போ எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், பொண்ணு போல எனக்கு ராஜா நிறையா தராரு, ஆனால் எனக்கு உங்கள் ஏட்டுச்சுவடியில் தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமைன்னு எழுதி கொடுங்க அப்படிம்பா. அவர் சொல்லுவார், என்ன ஏன் அப்படி எழுதி கேட்குற? இல்லை நீங்கள் அப்படி எழுதி தரணும், எனக்கு அது தந்தால் போதும் அப்படிங்கிறா. உடனே அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. சரி ஒரு ஏட்டு ஒன்று ஒரு சோடியை கொண்டாங்கிறாரு. சோடியில் தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை அப்படின்னு எழுதி கொடுத்துட்றாரு. உடனே இவ சந்தோஷப்பட்டு அதை வாங்கிட்டு போய் ராணிகிட்ட கொடுக்குறா. ஏம்மா அந்த கம்பனை நான் இன்னைக்கு அவமானப்பட வைக்க போகிறேன் பாருன்னு சொல்லி அவன் சொல்லி கொடுத்தோன்னா அவள் ராணி வந்து ராஜாட்ட கொடுக்குறா. ராஜா அதை பார்த்துட்டு என்ன தாசி வீட்டுக்கெலாம் போகிறானா, ஓ நம்ம இவ்வளோ பெரிய புலவராக நினைக்கிறோம், இவ்வளோ கேவலமானவன் அவர் நினச்சிட்டு சரி இப்போ இதை வச்சு நம்ம அவரை வந்து சபையில் மட்டம் தட்டணும் அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வர சபை கூடுது. அப்பவும் அவர் அன்றைக்கும் அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாம் ராஜா வந்தாலும் எல்லோரும் இருக்காங்க, இவர் அவர் பாட்டில் உட்காந்துருக்காரு. ராஜா வந்து உங்கள் மேலே ஒரு பழி வந்திருக்குதே அப்படின்னு, என் மேலே என்ன நான் ஒன்றும் செய்யலையே அப்படிங்கிறப்ப, இல்லை நீங்கள் தாசி வீட்டுக்கு போயிருக்கீங்க, அதனால பாருங்கள் நீங்கள் தாசிக்கு எழுதி கொடுத்த ஓலையை பாருங்கன்னா, அவர் இதில் ஒன்றும் என்ன இருக்குது, நான் எழுதி கொடுத்துருக்கேன், தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை எழுதி கொடுத்துருக்கேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறோன்னா உடனே அங்கே உள்ளவங்களாம் ஒரே சிரிப்பாக சிரிப்பாங்க. ஏன்னா ஒரு புலவர், ஒரு பெரிய கெட்டிக்காரர், அறிவுள்ளவர், ஒரு தாசி வீட்டுக்கு போயிருக்காரு, பெருமையாக சொல்கிறாருன்னு அவரோட ஒரே கைகட்டி சிரிக்கிறாங்க. அப்படி ராஜா சொல்வார், இது வெக்கமா இல்லையா உங்களுக்கு இந்த மாதிரி எழுதி கொடுக்க, தாசி வீட்டுக்கு போனது இல்லாமல் எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அவர் சொல்லுவார், அந்த ஓலையை படிங்க, நல்லா படிங்க அப்படிம்பாரு. உடனே ஒரு சேவனை கூப்பிட்டு படிப்பா அப்படிம்பாரு. தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை அப்படின்னு எழுதியிருக்க, கீழே கம்பன் கையெழுத்து போட்டிருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்லுவார். தாசினா யார்?
தாசி ஆடி பாடி எல்லாரும் மகிழ்ந்திருக்கவா, பார்க்குறவங்களாம் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பொன்னி, பொன்னிங்கிறது வந்து சரஸ்வதிக்கு ஒரு பேர், கலைமகளுடைய பேர் பொன்னி. அந்த எல்லோரும் பாராட்டி போற்றக்கூடிய சரஸ்வதிக்கு நான் அடிமைன்னு எழுதி கொடுத்துருக்குறேன், நான் ஒன்றும் இவளை பற்றி எழுதி கொடுக்கலையே அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் முகத்துலையும் அடடா இப்படி ஒரு அர்த்தத்தோடு எழுதிக்காருன்னா எல்லோரும் வெக்கமாக போய் அவமானமாக போயிடும். தலையை குனிஞ்சிடுவார். உடனே ராஜா சொல்லுவார், இப்போ நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சரி மண் என் மேலே ஒரு பாட்டை பாடு கிடையுமா, நிலையாமல் இருக்கவங்கள நான் பாட மாட்டேன், நிலையில்லாத தெய்வத்தை தான் பாடணும், நிலை இல்லாத மனுஷனை நான் பாட மாட்டேன் அப்படிம்பாரு. நீ பாடலைன்னா நாட்டை விட்டு வெளியேறு அப்படிம்பாரு. உடனே அவரை நாடு கடத்திடுவாங்க. நாடு கடத்தினா யாரும் அவருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது. அப்போ ஒரே ஒரு சடையப்ப வள்ளலுங்கிற ஒருத்தர் வந்து மட்டும் இவர் ராஜாவோட தண்டனையை தெரிஞ்சும் அவருக்கு யாருக்கும் தெரியாமல் அவர் தன்னோட வச்சிருந்து அவரை பாதுகாத்து கம்பராமாயணத்தை எழுத வைக்கிறாரு. இன்றைக்கி கம்பராமாயணத்தை படிக்கிறவங்களாம் கம்பரை நினச்சி புகழ்கிற மாதிரி இருக்கிறாரு. ஆனால் அவ்வளோ சிறந்த கவிஞரை.